வணக்கம் பிரதர், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா எப்படி கூட்டினாலும் கூட்டுத்தொகை வந்து ஆறு வர மாதிரி பார்க்க போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த நாலு காயினை யூஸ் பண்ணாலுமே ஆறு வரும். அது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ அது எப்படின்னு தெரிஞ்ச நண்பர்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நண்பர் பார்த்தீங்கன்னா இப்போ அது எப்படின்னு உங்களுக்கு சொல்லுவாப்பில். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே நமக்கு ஆறு இருக்குது. ஒரு டைம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நாலு காயின்லேருந்து ஒரு காயின் எடுக்கிறாப்புல, அதை எடுத்தோம் மாற்றி வச்சாலும் நமக்கு கூட்டுத்தொகை ஆறு வருதான்னு பார்த்துடலாம். ஸோ இப்போ பாருங்க, மூ நாலு காயின் ஒரு காயின் எடுத்துட்டாப்புல, அப்பவும் கூட்டுத்தொகை நமக்கு எல்லா பக்கமே ஆறு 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 அந்த மாதிரி வருது. அடுத்ததான் மூணு காயின்லேருந்து ஒரு காயின் எடுத்துட்டாப்புல. ஸோ இப்போ அதுலேயே அதையும் எடுத்துக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு கூட்டுத்தொகை ஆறு வருதுங்க. ஸோ நீங்கள் ஒரு டைம் கூட்டியும் கூட பார்த்துக்கலாம். ஸோ ஆறு தான் வருது. இப்போ ரெண்டு காயின்லேருந்து ஒரு காயின் எடுக்கிறாப்புல. ஸோ இப்போ கூட்டி பாருங்கள், இப்பவும் பார்த்தீங்கன்னா நமக்கு கூட்டுத்தொகை வந்து ஆறு தான் வருது. கடைசியாக இருந்த ஒரு காயினும் எடுத்துட்டாப்புல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாலும் நமக்கு கூட்டுத்தொகை எல்லா பக்கமே ஆறு தான் வருது. ஸோ இப்போ அந்த நடுவில் இருந்த நாலு COIN எங்கே? ஸோ அந்த COIN வந்து நம்ம எல்லா பக்கமும் போட்டாலுமே நமக்கு கூட்டுத்தொகை வந்து ஆறு தான் வருது. ஸோ இது எப்படின்னு நிறைய நண்பர்களுக்கு வந்து தெரிஞ்ச நண்பர்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாத நண்பர்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, thank you.